நீ வாழ்க்கையில் சில சாமர்த்தியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். உனக்கு பயமாக கூட இருக்கலாம், நான் நெருக்கடியான இந்த இடத்தில் இன்னும் எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும், இன்னும் எத்தனை காலம் நான் இப்படி அலைந்து கொண்டிருப்பது என்றெல்லாம் கலங்கிக் கொண்டிருக்கிற உனக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் புற ஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்திவிட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். கர்த்தராகிய நான் உனக்கு சொல்கிறேன், நீ என்னை பார்க்க வரும்போது, எனக்காக நேரம் செலவிடும் பொழுது, நீ என் பாதையில் நடக்கும்போது, உன் எல்லையை காப்பது, உனக்குரியவைகளை பாதுகாப்பது என் வேலையாக இருக்கும். யாரும் உனக்குரிய எதையும் எடுத்துக்கொள்ள முடியாது. நீ இல்லாத நேரத்திலேயும் நான் உன் எல்லையை காத்துக் கொள்வேன். குறுகலாயிருக்கிற உன் எல்லையை நான் கூடிய விரைவில் விஸ்தாரமாக்குவேன். அதனால் பயப்படாதே. நீ விசுவாசத்தோடு என்னை பற்றிக்கொள், மீதியை நான் பார்த்துக் கொள்வேன் என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன்.